ஒரு பெண்ணின் கதை. இது சித்ராவின் கதை. பகுதி 10. கல்லூரி வாசலில் இருந்து பிரியா, தமிழ்மாறன் இருவரும் சித்ராவுடன் பேசிக்கொண்டே அருகில் இருக்கும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்புறம் சித்ரா, தமிழ் நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லவே இல்லையே, என்ன என்பது போல் தமிழ்மாறன் கேட்டான். ஒன்றுமில்லை, நாம் என்னமோ வீட்டில் சொல்லியிருப்பேன், சித்ராவை பற்றின எனக்கு எல்லாமே தெரியும்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு சொல்லுங்கள். அது சும்மா சொன்னேன் பிரியா, சித்ராவை பற்றி நீங்கள் ரொம்ப உயர்வாக சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? உங்கள் ரெண்டு பேருக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன என்பது போல் இருவரும் பார்த்தார்கள். அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் சித்ராவை பற்றி சொன்னீங்கல்ல, அதே மாதிரி நானும் எங்கள் வீட்டில் போய் எங்கள் காலேஜில் சித்ரான்னு ஒரு பொண்ணு இருக்கா, ஃபஸ்ட் இயரில் கொஞ்ச நாள் வந்திருந்தாங்க, இடையில கல்யாணம் பண்ணி இப்படி எல்லாமே நடந்துருச்சு, இப்போ மறுபடியும் காலேஜ் வந்திருக்காங்கன்னு சொன்னேன். பிரியா கேட்டாள், உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க? அந்த பொண்ணை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாடான்னு சொன்னாங்க என்று பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு கார் இவர்கள் முன் வந்து நின்றது. கார் கண்ணாடி லேசாக இறக்கிவிட்டு அந்த உருவம் சித்ராவை பார்த்தது. சித்ரா அந்த உருவத்தை பார்த்து சற்று ஆடிப்போனாள். அந்த உருவத்தில் வேறு யாருமல்ல, அவளது மாமியார் கல்யாணிதான். கல்யாணி முன் சீட்டில் அமர்ந்திருந்தாள். டிரைவர் சீட்டில் சித்ராவின் கணவன் குமரன் அமர்ந்திருந்தான். பின் சீட்டில் மாமனார் தேவராஜ், அது மட்டுமல்லாமல் ஓரிரு வக்கீல்கள் அமர்ந்திருந்தனர். சித்ரா அவர்களை பார்த்ததும் சற்று பயந்துதான் நின்றாள். சூழ்நிலையை ஒருவாறு யூகித்து கொண்ட தமிழ்மாறன் மற்றும் பிரியா சித்ராவை ஆறுதலாக சூழ்ந்து முன் வந்து நின்றனர். ஏ சித்ரா, எங்களை ஜெயிலில் வச்சிட்டோங்கிற திமிரில் இருக்காத, நினச்சதை சாதிச்சு காட்டிட்டோங்கிற மமதை உனக்கு இல்லையா? இதை பாரு, என் பிள்ளைய இப்போ வெளியில் கொண்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் நீ எப்படி நல்லா இருக்கேன்னு பார்த்துட்றேன். பின் சீட்டில் இருந்த தேவராஜ் ஒரு புறம் கத்தி கொண்டிருக்க, முன்னால் இருந்த குமரன், தேவையில்லாமல் ஏமா அவளை திட்டிகிட்டு இருக்க, அவளை விடுமா, பார்க்குறேன்டி, காலேஜுக்கு படிக்க வந்துட்டியா, படி, நீ எப்படி படிக்கிறேன்னு பார்க்குறேன். அப்போது தமிழ்மாறன், ஹலோ மேடம், தேவையில்லாமல் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணுக்கிட்ட தகராறு பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஏய் நீ யார்ரா? கல்யாணி அவனிடம் கேட்டாள். நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன? தேவையில்லாமல் ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமாக திட்டிக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கும் கேட்குறதுக்கு உரிமை இருக்குது, தயவுசெய்து இங்கேருந்து போயிடுங்க. ஏய் யார்ரா நீன்னு கேட்குறான்ல, அவளை நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த பாருங்கள், உங்கள் விரல் நுனி அந்த பொண்ணு மேலே பட்டாலும் உங்களை வருஷ கணக்கில் உள்ளே வைக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டமும் எங்களுக்கு இது நல்லா தெரியும். ஓஹோ, எல்லா சட்டமும் உனக்கு தெரியுமா?
கல்யாணி கத்தி கொண்டிருக்க லேசாக அங்கே கூட்டம் கூடுகிறது. இப்போது இன்னும் ஓரிரு கல்லூரி மாணவர்கள் அங்கே சூழ்ந்து கொள்ள, என்னாச்சுப்பா, யார் இவங்க, என்ன இங்கே ஒரே கலாட்டா, என்ன பிரச்சனை, யாருமா நீங்கள்? இப்படி மாணவர்கள் ஆளாளுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிக்க, உன்னை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டி, எட்ரா வண்டியை என்றவுடன் குமரன் வண்டியை வேகமாக எடுத்தான். அப்போது பின் சீட்டில் இருந்த தேவராஜ் மற்றும் வக்கீல்கள் கோபமாக கல்யாணியை பார்த்தனர். ஒரு வக்கீல் கல்யாணியிடம், ஏமா என்னம்மா நீ பண்ணுற, நீ பாட்டுக்கு நடு ரோட்டில் அந்த பொண்ணுக்கிட்ட வம்பிழுக்கிறிய, ஆ? ஏற்கனவே உன்னை உள்ளே தள்ளிட்டா அந்த பொண்ணு, இப்போ மறுபடியும் நீ பிரச்சனை பண்ணினா நீ வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு எத்தனை செக்ஷன் இருக்கோ அத்தனை செக்ஷனையும் அவ மேலே போடுறதுக்கு ரெடி பண்ணிவிடுவா, பார்த்துக்க. யோ வக்கீல், நீ என்ன எனக்கு வக்கீலா இல்லை அவளுக்கு வக்கீலா, முதல்ல அதை சொல்லு. அம்மா, நான் அவளுக்கும் வக்கீல் இல்லை உனக்கும் வக்கீல் இல்லை, நான் ஜென்ரலான வக்கீல், கவர்மெண்ட்டுக்கு வாதாடுற வக்கீல், யாருக்கு வேணாலும் வாதாடுவேன். அப்போது தேவராஜ் தனது மனைவியிடம், கல்யாணி, உனக்கு ஒரு தடவை சொன்னால் அறிவே இருக்காதா? அவளை ஏம்மா நடு ரோட்டில் வச்சு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்க? அவளை பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி மனசே ஆறலையா? அவளுக்கு நேருக்கு நேராக பார்த்துட்டு எப்படி நான் சும்மா இருக்க முடியும்? அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாம் நீயே தேடிக்கிட்ட வேணா தானே. டேய் குமரா என்று பையனை அழைத்தார். சொல்லுங்கப்பா. அவள் தான் வண்டியை நிறுத்த சொல்கிறான்னா நீ ஏன்டா வண்டியை நிறுத்தின? எனக்கு தெரியாதுப்பா, பஸ் ஸ்டாண்டில் வண்டி நிறுத்துங்கன்னு திடீர்னு சொல்லிட்டாங்க, அதான் வண்டி நிறுத்தினேன். நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தியிருக்கா. அவளுக்கு நேருக்கு நேராக பார்த்துட்டு 4 வார்த்தை கூட கேட்காம என்னால் வர முடியல என்றாள் கல்யாணி. பஸ் ஸ்டாப்பில் சித்ரா சற்று பிரமை பிடித்தவள் போல நின்று கொண்டிருந்தாள். அப்போது தமிழ்மாறன் சித்ராவிடம், சித்ரா, இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஆளுங்க இன்றைக்கி நாட்டில் அதிகமாகிட்டே தான் இருக்காங்க. இனி வரும் காலத்தில் இன்னும் அதிகமாகிட்டு தான் இருப்பாங்க. இவங்களை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அதை அவங்களால தாங்கிக்க முடியல. அந்த கோபந்தான் உங்களை பார்த்த உடனே மனசில் இருந்து எல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியில் வருது. பிரியாவும் சித்ராவை ஆறுதலாக பிடித்து, சித்ரா விடு சித்ரா, தமிழ் சொன்னது மாதிரி உன்னை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, நீ எதுக்கு அவங்கள பார்த்து பயப்படுற? அப்போது அவளுக்கான பஸ் வந்து நிற்க சித்ராவை தமிழ் மற்றும் பிரியா இருவரும் ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். வீட்டிற்கு வந்த சித்ரா பஸ் ஸ்டாப்பில் நடந்ததை சொன்னால் ராசாத்தியும் வேலனும் சற்று கலக்கமடைந்தார்கள். அப்போது சித்ரா சொன்னாள், அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. இதுபோல் இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்தால் மறுபடியும் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணுறது தவிர எனக்கு வேறு வழி கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி உள்ளே தள்ளிடுவோம், சித்ரா தீர்க்கமாக சொன்னாள். அப்போது சித்ராவின் தந்தை வேலன் சொன்னார், ஏம்மா ஒரு 10 நாள் வேணா நீ காலேஜ் போகாமல் வீட்டில் இரும்மா, இல்லைன்னா நான் வேணா உன் கூட காலேஜ் வரைக்கும் வந்துட்டு போட்டுமா? வேண்டாம்ப்பா, நான் தனி மனுஷி இல்லை, என் கூட என் பாதுகாப்புக்கு இப்போ நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. முன்னை விட எனக்கு இப்போதான்ப்பா தைரியம் அதிகமாக இருக்குது என்று தீர்க்கமாகவும் தெளிவாகவும் மகள் கூறுவதை பார்த்து ராசாத்தி வேலன் இருவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஒரு பெண்ணின் கதை. இது சித்ராவின் கதை. பகுதி 11.